அனைவருக்கும் வணக்கம். திருஞான சம்பந்த ஜோதிடர் உருவாக்கப்பட்ட நவக்கிரக தமிழ் எண்கணித ஜோதிட பிரகாரம் அதன் தொடர்பாக வார்த்தை அடிப்படையில் நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன். அந்த எண்கணிதம் தான் இது. இந்த எண்கணித பிரகாரம் வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் சொல்லப்பட்டது, ஜாதக பலன் எழுதப்பட்டது என்பதன் தொடர்பாக சாணக்கியருக்கு வந்து 6 எழுத்து, 1 6 7 2 2 9 இதெல்லாம் கூட்டினாக்கா 27. அதனுடைய விதி என்கிறது 9. சாணக்கியருடைய விதி எண் 9. அந்த 9வது எண்கணிதம் தான் சாணக்கியரை உருவாக்கி சில சாணக்கியர் சொல்லாக சொல்லப்பட்டு வருகிறது. சாணக்கியர் 9வது விதி எண்ணை தொடர்ந்து சாணக்கியர் என்ற சொல் தொடர்ந்து வருகிறது. சாணக்கியர் என்றால் பல முதுமொழிகளையும் புதுமொழிகளையும் சொல்லப்பட்டு வருகிறது. முதுமொழிக்கான சில வார்த்தைகளையும் பழமொழிகளையும் சாணக்கியர் என்ற சொல் 9வது விதி எண் சொல்லப்பட்டு வருகிறது. கிழக்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலைக்கு எண்கணிதம் 2 6 7 3 9 5 9 9 4 1 இதெல்லாம் கூட்டினாக்கா 63. அதனுடைய விதியின் 9. கிழக்கு தொடர்ச்சி மலை அதனுடைய விதியின் 9. 9வது விதி எண்ணை கொண்டு கிழக்கு தொடர்ச்சி மலை நடக்கிறது. குட்டி 3 எழுத்து, 3 2 6 எல்லாம் கூட்டினாக்கா 11. அதனுடைய விதி என்கிறது 2. குட்டி. அப்போ வந்து குட்டி இரண்டாவது எண்கணிதத்தை தொடர்ந்து வருகிறது. அமரர், அமரருக்கு வந்து 4 எழுத்து, 1 1 3 9 எல்லாம் கூட்டினாக்கா 14. அதனுடைய விதி என்கிறது 5. அமரர், அமரர் பாருங்கள் 5ஆம் இடத்தில் வருகிறது. அமரர் இடதேற குமரடி குஞ்சு நெஞ்சே குறி என்று சொல்லக்கூடிய வார்த்தைக்கு அமரர் என்ற ஒரு வார்த்தை 5வது விதி எண்ணை தொடர்ந்து வருகிறது. 5வது எண்ணுக்கு பலன் கொடுக்கிறது. 5வது எண்ணு தான் அமரரை வழிநடத்தப்பட்டு வருகிறது.
நினைவுபடுத்தும். நினைவுபடுத்தும் என்ற ஒரு வார்த்தைக்கு எண்கணிதம் 9 4 7 9 7 4 9 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 56. அதனுடைய விதி என்கிறது 2. நினைவுபடுத்தும், அதாவது ஒவ்வொன்றையும் நினைவுபடுத்தக்கூடியது இரண்டாவது எண்கணிதம் தான். அந்த இரண்டாவது எண்கணிதம் தான் நினைவுபடுத்தக்கூடியது, நினைக்கக்கூடியது எல்லாமே இரண்டாவது விதி எண்ணு தான் நினைவுபடுத்துகின்றது. சஷ்டி கவசம். சஷ்டி கவசத்துக்கு வந்து 7 எழுத்து. 3 5 6 1 5 3 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 30. அதனுடைய விதி என்கிறது 3. சஷ்டி கவசம் அதனுடைய விதி என்கிறது 3. சஷ்டி கவசத்துக்கு வந்து மூன்றாவது விதி எண் வழி நடத்துகிறது. கவசம் 4 எழுத்து. 1 5 3 7 அதெல்லாம் கூட்டினாக்கா 16. அதனுடைய விதி என்கிறது 7. கவசம். கவசத்துக்கு வந்து ஏழாவது விதி எண் சொல்லப்பட்டு வருகிறது. ஏழாம் இடத்து பலனாக திருமண சாணத்தை, கலத்திர சாணத்தை, கூட்டணி சாணத்தை குறிப்பிட்டு வருகிறது. அதில் எத்தனையோ வார்த்தைகள் இருக்குது. கவசம். கவசம் வந்து ஏழாவது எண்கணிதத்தில் தொடர்ந்து வருகிறது. ஏழாவது எண்கணிதத்தில் பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது. ஈன்றது. ஈன்றதுக்கு வந்து 4 எழுத்து. அந்த 4 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 9 6 8 9 இதெல்லாம் கூட்டினாக்கா 32. அதோடைய விதி என்கிறது 5. பாருங்கள், பெற்றது புத்திரன் என்ற வார்த்தை ஐந்தாம் இடத்து பலனாக வருகிறது. அதுபோல் ஈன்றது என்ற வார்த்தை ஐந்தாம் இடத்து பலனாக சொல்லப்பட்டு வருகிறது. ஈன்றது ஐந்தாவது விதி எண்ணை காட்டுகிறது. அப்போ ஐந்தாவது விதி எண்ணை தான் ஈன்றது என்ற சொல், ஈன்றது என்ற வார்த்தையை வழிநடத்துகிறது. கூந்தல். கூந்தலுக்கு வந்து 1 5 7 1 இதெல்லாம் கூட்டாக்கா 14. அதோடைய விதி என்கிறது 5. கூந்தல். கூந்தலுக்கு வந்து விதியின் 5ஐ குறிக்கிறது. 5 அடி கூந்தல், 6 அடி கூந்தல் என்றெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதான் கூந்தல். 1 5 7 1 இதெல்லாம் கூட்டாக்கா 14. அதனுடைய விதி என்கிறது 5. கூந்தல் ஐந்தாம் இடத்து பலனாக வருகிறது. புத்திரசானத்தை. கெண்டைக்கால். கெண்டைக்காலுக்கு வந்து என்கிற தமிழ் எண்கணிதம் 4 3 9 7 8 1 இதெல்லாம் கூட்டாக்க 32. அதில் விதி என்கிறது 5. கெண்டைக்கால். கெண்டைக்கால் ஐந்தாவது விதியின் புத்திரசானத்தை கொண்டு நடக்கிறது. கிராமப்புறம்.
கிராமப்புறத்துக்கு வந்து எண்கணிதம் 2 1 1 6 2 8 7 இதெல்லாம் கூட்டினாக்க 27. அதோடைய விதி என்கிறது 9. கிராமப்புறம் பாருங்கள், அது கிராமப்புறம் ஒரு ஓரத்தில் ஒதுங்கி இருப்பது போல் கடைசி நம்பர் ஒன்பதாம் இடத்தை குறிப்பிட்டு வருகிறது. கிராமப்புறம் ஒன்பதாவது விதி எண்ணில் வருகிறது. கிராமப்புறம் ஒன்பதாம் இடத்து பலம் பிதுர்பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. அது ஒன்பதாம் இடம். ஒன்பதாவது விதி என்ன தான் கிராமப்புறத்தை வழிநடத்தப்பட்டு வருகிறது. நகர்ப்புறத்துக்கு வந்து தமிழ் எண்கணிதம் 8 1 9 6 2 8 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 41. அதோடைய விதி என்கிறது 5. நகர்ப்புறம் ஐந்தாவது விதி எண்ணில் வருகிறது. நகர்ப்புறம் ஐந்தாவது விதி எண்ணில் வருகிறது. அந்த ஐந்தாவது விதி எண்ணை தான் நகர்ப்புறத்தை நடத்துகிறது. நகரம், நகரத்துக்கு 4 எழுத்து. 8 1 3 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 19. அதோடைய விதி என்கிறது 1. நகரம், நகரம்னா 1, அதாவது நகரத்திலேருந்து கணக்கு பண்ணுறாங்களே அதான் நகரம் 1. நகரம் ஒன்றாம் இடத்து பலனில் வருகிறது. அந்த நகரம் ஒன்றாவது விதியின் நகரத்தை வழி நடத்துகிறது. வலிமை, வலிமைக்கு வந்து 3 எழுத்து. 5 5 5 15 கூட்டினாக்கா அதோடைய விதி என்கிறது 6. வலிமை 6. வலிமை என்றால் 6 தான். ஆறாவது விதி எனத்தான் வலிமையை வழிநடத்தப்பட்டு வருகிறது. பூச்சாண்டி, பூச்சாண்டிக்கு வந்து 5 எழுத்து. 9 9 1 3 6 இதெல்லாம் கூட்டினாக்க 28. அதோடைய விதி என்கிறது 1. பூச்சாண்டி, பூச்சாண்டி காட்டுறாங்க இல்லையா, அதான் பூச்சாண்டியோட விதி எண் 1. அந்த ஒன்றாம் நம்பர் தான் பூச்சாண்டி வழிநடத்தப்பட்டு வருகிறது. ஏன்னா இரண்டுக்குமே எண்கணிதம் அதோட வார்த்தைகள் இரண்டும் சேர்ந்து தான் ஒரு மனிதனை உருவாக்கப்பட்டு வருகிறது, வார்த்தைகளை உருவாக்கப்பட்டு வழிநடத்தப்பட்டு வருகிறது என்பதைத்தான் இந்த நான் உருவாக்கப்பட்ட நவக்கிரக தமிழ் எண் ஜோதிடம் மூலமாக நாம் தெரிந்து வருகின்றோம். பூச்சாண்டி விதி எண் 1. பேயாடும் என்ற வார்த்தைக்கு என்கிறது 1 8 9 7 7 எல்லாம் கூட்டாக்க 32. அதோட விதி என்கிறது 5. பாருங்க, பேயாடும், பேயாடுங்கிறது கூட ஐந்தாவது விதி எண்ணு தான் பேயாடும். சாமியாடும் என்ற வார்த்தைக்கு என்கிறது 1 2 9 7 7 இதெல்லாம் கூட்டினாக்க 26. அதோட விதி என்கிறது 8. சாமியாடும் என்கிறதும் விதி எண் 8. சாமியாடும் அந்த 8ஆம் நம்பர் தான் சாமி ஆடும். பேயாடுங்கிறது பேயாடுவது ஐந்தாவது எண்கணிதம் ஆடுகிறது. வேடன், வேடனுக்கு வந்து 3 எழுத்து, 6 5 6 இதெல்லாம் கூட்டினாக்கா 17. அதோடைய விதிங்கிறது 8. நான் உருவாக்கப்பட்ட தமிழ் எண்கணித ஜோதிட பிரகாரம் வார்த்தை அடிப்படையில் நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர். நன்றி, வணக்கம்.